අපි රට ගන්නකොට නිල වශයෙන් අපි බංකොලොත්. අපිට කවුරුවත් ණයක් දෙන්නේ නැහැ. අපි ලෝකෙන් ගත්තු ණය ගෙවන්නෙත් නැහැ. අපිට ඉස්සරහට යන්න බෑ. හරිද? එතකොට එහෙනම් අපි අර අරන් තියෙන ණය නැවත ප්‍රතිව්‍යුහගත කර ගැනීමේ ඕනකමක් තිබුණා. රීෂෙඩියුල් කරගන්න ඕන. රීස්ට්‍රක්චර් කරගන්න ඕන.
நாம் நாட்டை பொறுப்பேற்கும் போது நாடு வங்குரோத்து நிலையில் இருந்தது.
අලුත් කාලසටහනකට අනුව අපි ණය ගෙවන්න පටන් ගත්තා.
அதன்போது எமக்கு யாரும் கடன் கொடுக்கவில்லை. நாம் ஏற்கனவே பெற்றுக்கொண்ட கடனை திருப்பி செலுத்தவும் இல்லை.
ඒ වෙනකොට අපි බලය එනකොට සමහර සාකච්ඡා ඉස්සරහට ගිහිල්ලා තිබුණා.
எம்மால் முன்னோக்கி செல்ல முடியாத நிலையே காணப்பட்டது.
නමුත් අවසන් වෙලා තිබුණේ නෑ.
அதனால் நாம் பெற்றுக்கொண்ட கடனை மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய நிலை காணப்பட்டது.
අපේ ණය තැන් තුනකට තිබුණා. එකක් ජාත්‍යන්තර වෙළඳ පොළෙන් ගත්ත ණය තිබ්බා.
புதிய கால அட்டவணையின் கீழ் நாம் கடனை செலுத்த வேண்டும்.
බහුපාර්ශවීය ලෙස ගත්ත ණය තිබ්බා. එක එක රටවල් වලින් ද්විපාර්ශ්වීය ණය ගත්ත ඒවා තිබ්බා.
நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வரும்போது சில கலந்துரையாடல்கள் முன்னோக்கி சென்றிருந்தன.
දැන් අපි ණය ගෙවන්නේ නැති වුණාම මොකද වුනේ?
ஆனால் நிறைவு செய்யப்படவில்லை. நாம் சர்வதேச ரீதியில் 3 தரப்பினரிடமிருந்து கடனை பெற்றுக் கொண்டிருந்தோம்.
ඒ රටවල් මුළුමනින්ම අපිව අත්හැරලා තිබ්බා.
நாம் கடனை செலுத்தாமல் விட்டபோது என்ன நடந்தது?
උදාහරණයක් ඇත්ත ගත්තොත් ජපානය. අපි ජපානයෙන් ණය අරගෙන තිබුණා.
அந்த நாடுகள் முழுமையாக எம்மை கைவிட்டிருந்தன.
අපි ණය ගෙවන්නේ නැහැ කියලා කියලා තිබුණා.
உதாரணமாக எடுத்துக்கொண்டால் நாம் ஜப்பானில் கடனை பெற்று செலுத்தாமல் விட்டிருந்தோம்.
ඊට පස්සේ මොකද වුනේ? ඒ වෙනකොටත් ජපාන රජය විසින් ක්‍රියාත්මක කරමින් තිබුණ ව්‍යාපෘති නතර කරා.
அதனால் ஜப்பான் அரசாங்கம் மேற்கொண்ட 11 வேலை திட்டங்களை நிறுத்தி வைத்தது. சீன அரசாங்கம் சுமார் 30 வேலை திட்டங்களை நிறுத்திவிட்டது.
ඇයි? අපි ණය ගෙවන්නේ නැත්නම් නැවත ණය ලබා දෙමින් ක්‍රියාත්මක වෙන ව්‍යාපෘති වලට ආපහු ණය දෙන්නේ නැහැ.
தொடர்ந்தும் கடனை செலுத்தாமல் விடுவதா அல்லது கடன் செலுத்தக்கூடிய வகையிலான ஒரு தீர்வை எட்டுவதா என்பதே எங்களுக்கு சவாலாக காணப்பட்டது.
මොන කට්ටිය ණය දෙන්නේ නැතුව මේ අතේ ආයෙ ණය දෙනවද? දෙන්නේ.
அதனால் நாங்கள் ஏற்கனவே இருந்த கலந்துரையாடல்களை நிறைவு செய்து டிசம்பர் 21ஆம் திகதி ஆகுகையில் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டோம்.
එම ජපාන් රජයේ ව්‍යාපෘති 11ක් නතර වුණා. ඇයි? අපි ණය ගෙවන්නේ නැහැ කියලා තීන්දුව ගත්තට පස්සේ අපි ණය දෙන්න විදියක් නැහැ කියලා තීන්දුව ගත්තට පස්සේ අර ණය වලින් කියපු ව්‍යාපෘති ඔක්කොම නතර වුණා.
2028ஆம் ஆண்டுக்கு பின்னர் கடனை செலுத்துகிறோம் என நாங்கள் ஒரு தீர்மானத்திற்கு வந்தோம். கடனை கொஞ்சம் கொஞ்சமாக 2042ஆம் ஆண்டு வரை செலுத்துவதற்கான காலத்தை நீடித்தோம்.
චීන රජයේ එහෙමත් ව්‍යාපෘති 30 ගණනක් නතර වුණා.
அந்த வகையிலேயே நாங்கள் கடன் மறுசீரமைப்பு செய்தோம்.
දැන් අපිට අභියෝගයක් තියෙනවා මොකද්ද?
ஆட்சி அமைத்து ஒரு மாதத்தில் கடனை செலுத்துவதற்கான ஒரு தீர்மானத்திற்கு வர முடிந்தது.
අපි දිගටම ණය නොගෙවා ඉන්නවද?
டிசம்பர் மாதம் 21ஆம் திகதி எமது நாடு பங்குரோத்து நிலையிலிருந்து விடுவிக்கப்பட்டது.
එහෙම නැත්නම් ණය ගෙවන ආකාරය පිළිබඳ අලුත් සැලැස්මක් ඉදිරිපත් කරනවද?
அதன் பின்னர் ஜப்பான் அரசாங்கம் நிறுத்தப்பட்ட வேலை திட்டங்களை மீண்டும் ஆரம்பிப்பதாக தெரிவித்தது.
හොඳ මොකද්ද? මොකද්ද හොඳ? දැන් ඔයගොල්ලෝ බැංකුවකින් ණයක් අරන් තියෙනවා.
அவை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இடையில் நிறுத்தப்பட்டிருந்த வேலை திட்டங்கள் உட்பட புதிய வேலை திட்டங்களையும் சேர்த்து மொத்தமாக 76 வேலை திட்டங்களை ஆரம்பிப்பதாக சீன அரசாங்கம் தற்போது அறிவித்திருக்கிறது.
ඊට පස්සේ කිසි බැංකුවක් අපිත් එක්ක ගනුදෙනු කරන්නේ නැහැ. දැන් අපිට ඕන නම් පුළුවන් මොකද්ද? ගත්තු ණය නොගෙවම කවදාවත් බැංකුවක් එක්ක ගනුදෙනු කරන්නේ නැහැ.
கடன் மறுசீரமைப்பு செய்திருக்காவிட்டால் இது எமக்கு சாத்தியமாக இருக்காது.
එහෙම නැත්නම් අපිට පුළුවන් මොකද්ද? අපි ආණ්ඩුව හැදුවේ නොවැම්බර් 21 මාසෙකින් අපිට ඒ එකඟතාවයකට එන්න පුළුවන් වුණා. අන්න ඇත්තටම අපේ රට දෙසැම්බර් මාසේ 21 වෙනිදා බංකොලොත් භාවයෙන් නිදහස් වුණා.